எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. உலகத்தார் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் பரவட்டும். இது Noorani nivarthi. இன்ஷா அல்லாஹ் எங்கு சென்றும் தீராத சகல பிரச்சனைகள், சகல தீய சக்தியிலிருந்து பரிபூர்ண விடுதலை. இன்ஷா அல்லாஹ் நாம் கூறும் வழிமுறை பிரகாரம் சிறிதும் தவறில்லாமல் அனைத்தும் பரிபூர்ணமாக முடித்துக் கொள்வோம். எவரும் தோல்வி அடைவதில்லை இன்ஷா அல்லாஹ். நாம் பல வகை வீடியோ பேசி பதிவு பண்ணுகிறோம். அனைத்தும் விழிப்புணர்வு வீடும் செய்கிறோம். அதே சமயத்திலும் இந்த மாந்திரம் என்றால் என்ன, ஆன்மீகம் என்றால் என்ன, சூஃபியாத் முறை என்றால் என்ன, அதுவும் தெளிவுபடுத்துகிறோம். நாம் என்பது இறை வழி மூலியமாக, சூஃபியாத் மூலியமாக இறை அருள் கொண்டு, இது தமிழில் சொல்ல சொல்வதாக இருந்தால் தமிழில் சொல்வதாக இருந்தால் ஆன்மீக வழிமுறை, இறை அருள், இறை அருளும் இறை வேதம் கொண்டு நிவர்த்தி செய்கிறோம். இப்போது நாம் சொல்ல வேண்டிய முக்கிய வேலை என்ன என்றால், பல பேர் இறை கோபத்துக்கு ஆளாகிறார்கள். இதுவும் தான் பெரிய ஒரு பிரச்சனை. இறை கோபம் இல்லை என்றால் சகலமும் உங்கள் கைவசம் ஆகும். ஆனால் இறை கோபம் வந்துவிட்டால் சகலமும் என்பது உங்களை விட்டு விலகி தான் செல்லும். சில பேருக்கு இறை கோபத்தினால் இறைவனை விட்டு விலகிடுவான், ஷைத்தான் உள்ளார வந்து விடுவான். சைத்தான் என்றால் சாத்தான். அது நல்லது செய்கிற மாதிரி செஞ்சு கடைசியில் என்பது கவுத்தி விடும். ஆகையால் வந்து தீயது என்பது எப்பயும் நம்ம நம்ப முடியாது. தீயது நல்லது செய்கிறதே, அப்போ இறை சக்தி தான் சில பேர் நம்பி ஏமாறுறது உண்டு. இப்போ ஏன் வந்து இறை சக்தி விலகுது, தீய சக்தி உள்ளார வருதுன்னா, இதுக்கு பல காரியங்கள் மனிதர்கள் தான் என்று அனைவரும் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிவிட்டார்கள். எப்போ மீடியா வந்துச்சோ, சோசியல் மீடியா வந்துச்சோ, அதுக்கப்புறம் வந்து கெடுதியான வழிமுறைகள் பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். போதைக்கு அடிமை, தீய வழிமுறைகள், இறைவனை நினைப்பதை விட தீய சிந்தனைகளை மூழ்கி விடுவதால் இறை சக்தி என்பது குறைந்துவிடும். இதில் நம்ம வந்து மாற்று மத நண்பர்கள் சொன்னால் தெய்வ குத்தம்னு சொல்லுவாங்க. தெய்வ குத்தம், குடும்பத்தில் தெய்வ குத்தம் ஏற்பட்டிருக்குது. இன்றைக்கி குடிக்காரலாம் சொல்கிறாங்க, நான் கோயிலுக்கு போகிறேங்க, தெய்வத்தை நான் பரிபூர்ணமாக வழிபடுறேன், வீட்டில் என்பது நடக்காத நாளே இல்லை, அனைத்து விதமான சடங்குகளும் நம்ம செய்கிறோம், நீ எப்படி நம்மகிட்ட தெய்வ குத்தம் இருக்குது சொல்கிறீங்கன்னா, தெய்வம் என்பது அசுத்தம் பிடிக்காது, சுத்தம் தான் பிடிக்கும். இது எல்லா மதத்தினும் என்ன வருவதனால் இந்த விளக்கம் நான் கூற வேண்டியதாகுது. தெய்வத்துக்கு என்பது அசுத்தம் பிடிக்காது. அசுத்தம் என்ன? தீட்டு தடக்குன்னு நீங்கள் சொல்வீங்க, தோஷம் தட்டிடுச்சுன்னு சொல்வீங்க, அதெல்லாம் என்ன? வீட்டில் கெட்டவைகள் குடித்து கொண்டு வீட்டில் வந்தால் குடிப்பழக்கம் என்பது சைத்தானுடைய பழக்க வழக்கம், சாத்தானுடைய பழக்க வழக்கம். இன்னைக்கு குடிப்பவர்கள் குடித்து கொண்டு வீட்டில் வந்தால் இறை சக்தி இருக்காது. இறை சக்தி என்பது தன்னால் விலகிடும். சைத்தான் என்பதை உதவி செய்ய ஆரம்பிச்சிடுவான்.
அதே சமயத்தில் இந்த மாதிரி குடிப்பழக்கம் இருக்கிற போது ஏதாவது ஒரு தீயது வந்துச்சுன்னா பாதுகாப்பு இருக்காது, வெறும் மிக விரைவாக பாதிக்கும். இது நம்ம பல பேர் சொன்னால் பல பேர் புரிந்து கொள்வது இல்லை. எப்படிங்க நம்ம தான் வணங்குறோமா வேண்டுமா, நீ எது பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. குடிப்பவங்க ரத்தம் என்பது மற்றவங்க ஏற்றுவாங்களா? ஏன் ஏற்ற மாட்டுறாங்க? ஏங்க என் ரத்தம் வந்து நீங்கள் சொல்கிற குரூப் தாங்க, ஏற்றுக்க சொன்னால் ஏற்றுவாங்களா? அதே மாதிரி தான் உங்களுக்கு தீய சக்தி என்பது ஈஸியாக வரத்துக்கு வழிவகைகள் என்பது இந்த தீய பழக்க வழக்கங்கள் தான். அதே மாதிரி வந்து தெய்வ சக்தி வேண்டுபவர்களுக்கும் பல பிரச்சனைகள் உண்டு. இதுவும் நான் சொல்லியதாக வேண்டும். எப்படி என்றால் பக்திமானாக இருப்பார்கள், எல்லா விதமான அவர்கள் பூஜைகள் மற்ற என்னென்ன வழிமுறைகள் எல்லாமே பின்பற்றுவாங்க. இதை மாற்று மற்ற நம்மளுக்கு புரிந்து கொள்வதற்காக சொல்கிறோம், இது தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. இப்படிப்பட்டவர் என்ன செய்வாங்கன்னா, தெய்வ குத்தம் உங்களுக்கு அதிகம் ஏற்படும். என்னங்க நல்லா தெய்வத்தை வேண்டுறாங்க, வழிமுறை செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, இவருக்கு எப்படிங்க தெய்வ குத்தம்னு கேட்கலாம். இதுக்கு வழிமுறை சொல்கிறேன் கேட்டுங்க, இது காரணம் சொல்கிறேன் கேட்டுங்க. யார் தெய்வ நம்பிக்கை கொண்டு அதிகமாக இருக்காங்க அவங்க தான் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து பிரார்த்தனைகள் வைப்பாங்க, நேர்ச்சை பண்ணுவாங்க. எந்த இறைவனும் நம்ம வந்து அதாவது எந்த இறைவன் சொல்லக்கூடாது, தவறு அது. இறைவன் ஒருவன் தான். இறைவன் என்பது இஸ்லாத்துக்கு பிறகு வந்து யாரையும் நேர்ச்சைக்கு இறைவன் கேட்பதில்லை, அவனுக்கு தேவையற்றவன். நீ இப்படி பண்ணால் இப்படி நான் கொடுக்குறேன் என்பதை இறைவனை பேரம் பேசக்கூடாது, அதுதான் நேர்ச்சை. நீ இது செஞ்சு கொடுத்தால் நான் இது செய்கிறேன் என்பது நேர்ச்சை. இது பேரம் கூட சொல்லலாம். இறைவன் நான் எதுவுமே நாட்டம் இல்லாத அவனுக்கு தேவையில்லை. ஆனால் மனிதர் தான் நேர்ச்சை பண்ணுறாரு. ஆனால் நேர்ச்சை பண்ணிட்டால் இறைவன் சொல்கிற ஒரே வார்த்தை செலுத்தி தான் ஆகணும். நீ என்ன நேர்ச்சை பண்ணால் அதை செலுத்திடணும். நீ இறைவன் அதுக்கப்புறம் ஏமாற்றக்கூடாது. நேர்ச்சைக்கு பெரிய கடுமையான சட்டங்கள் இஸ்லாத்தில் உண்டு. அதே மாதிரி மாற்று மதத்தினரும் சொல்கிறேன், பக்திமான்கள் தான் அதிக நேர்ச்சைகள் பண்ணுவாங்க. இந்த காரியம் நீ செஞ்சிட்டியா, நான் உனக்கு இது செய்கிறேன், இந்த காரியம் செய்கிறேன், நீ அது செய்கிற, ஒன்று ஒன்றா வைப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் அது மறந்து விடுவார்கள். இதுதான் கவனம் கொள்ளணும். நேர்ச்சைகள் யார் அதிகமாக செய்கிறாங்களோ, யார் பூஜைகள் அதிகமாக செய்கிறாங்களோ அவர்கள் தான் நேர்ச்சைகள் அதிகமாக செய்வார்கள். காலப்போக்கில் மறந்து விடுவார்கள். மறக்காததை செய்வார்கள், மறந்ததை விட்டுடுவார்கள். அப்போ என்ன ஆகும்? தெய்வ கொத்தாங்க வந்துருமா? கேட்காத ஒன்று நீங்கள் செய்கிற செஞ்சுட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு நேர்ச்சை செஞ்சுட்டு செலுத்தாமல் விட்டால் வரதான் செய்யும். அப்போ என்பது என்ன ஆகும்? தண்டனை கிடைக்க தான் செய்யும். ஏன்னா இது வந்து நேர்ச்சைகள் யாரும் கேட்பதில்லை. மனிதனாக நேர்ச்சை செய்து கொண்டு அது மறப்பதனால் பிரச்சனை வரதான் செய்யும். இது என்ற பல மதத்தினர் வருவதனால் நான் அவங்கவுங்களுக்கு வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அதனால தான் இப்படி மாற்று மதத்துக்கும் புரியணும், இஸ்லாம் மதத்துக்கும் புரியணும் என்பதற்காக நான் வந்து ரெண்டையும் விலக்கி தனித்தனியாக சொல்கிறோம். இதுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தொண்ணூற்றி எட்டு சதவீத ஜனங்கள் நமக்கு மாற்று மதத்தினர் வருகிறார்கள். அவருக்கும் இறைவன் கிருபையால் நம்ம நல்லது செய்து இருக்கிறோம். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நேர்ச்சை என்பது செய்யாதீர்கள். இறைவனிடம் மன்றாடலாம், இறைவனிடம் மன்றாடலாம். இறைவா இதை செஞ்சு கொடு, என்ன நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி ரொம்ப கடுமையாக இருக்குதா ஏதாவது நேர்ச்சை பண்ணால், ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரியத்துக்கும் நேர்ச்சை, ஒரு ஒரு காரியம் நேர்ச்சைன்னா அது இறைவன் கேட்பதும் இல்லை. நேர்ச்சை பண்ணிவிட்டால் அதை செலுத்தாமல் இருக்கவும் கூடாது. புரிந்து கொள்ள வேண்டும். இறை கோபம் வருவதற்கு முக்கியமான காரணம் ஹராம் வழியில் போவது. ஹராம் வழின்னா பல பேர் புரிவதில்லை. தொழுகா தொழுகை இல்லை என்றாலும் ஹராம் தான், நோன்பு பிடிக்கணும் ஹராம் தான், எதெல்லாம் இறைவன் விதித்த காரியங்களை விடுறோமோ அதுக்கெல்லாம் ஹராம் தான். ஆனால் அவங்க அதெல்லாம் தவறாக தெரியல. அப்போ இறை கோபம் அந்த இடத்துல வராதா? அது இல்லாமல் பிரார்த்தனையும் பண்ணிக்கிறது, இறைவனை நாடுறதே இல்லை, ஆனால் பிரார்த்தனைகள் பண்ணிக்கொண்டு இதை நேர்ச்சை பண்ணிக்கொண்டு இதுவும் செலுத்தாமல் விடுறது, இது இன்னும் கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக கொடுக்கும். அதே மாதிரி தான் மாற்று மதத்தினர்களும் இறைவனை எதுவும் நாடுறதில்லை, இறைவனை நாடி தான் நாம் செல்ல வேண்டும். ஆனால் நம்ம நேர்ச்சை பண்ணிக்கொண்டு இதை மறந்து விடுறது, நாம் நல்ல காரியங்கள் செய்கிறோன்னு நேர்ச்சை பண்ணிட்டு மறுப்பதெல்லாம் இதுவெல்லாம் தடைகள் பண்ண செய்யும். இது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை மாதிரி வர நபர்கள் நம்ம பரிகாரம் சொன்னால் அதையும் செய்ய மாட்டாங்க. சரிங்க, இது மாதிரி ஏதாவது உங்கள் ஞாபகம் இருந்தால் அதை செலுத்திடுங்க சொன்னால், இல்லையே நீங்கள் காரியம் இன்னும் நடக்கலையே, நடந்திருக்கும், மீண்டும் உங்கள் நேர்ச்சை செலுத்தாமல் போகும்போது மீண்டும் வாபஸ் ஆகிடும். இது மாதிரி நடக்கிறது உண்டு. இறைவனே சொல்கிறான், ஒருத்தன் வேண்டுவான், நேர்ச்சை பண்ணுவான், நான் அந்த காரியத்தை நிறைவேற்றுவேன், அதுபோல் அவன் என்னை மறந்து விடுவான், என்னை நேர்ச்சை பண்ணதும் செலுத்தாமல் விட்டுவிடுவான், மீண்டும் அவனை துன்பத்துக்கு ஆளாக்கிவிடுவான் தான் இறைவன் சொல்லுவான். அதுபோல் தான் நம்ம வந்து செய்கிறோம், அது நடக்கும் போது உடனே செஞ்சுட்டு அதை நிறைவேற்றிடணும். நிறைவேற்றாமல் விட்டுட்டு மீண்டும் ஒரு துன்பம் வந்த பிறகு இல்லை நம்ம செஞ்சோம் அது நடக்கலை அதனால செய்யாமல் விட்டுட்டோம்னா, நீ வந்து காலதாமதம் பண்ணியிருக்கிற, அதனால் வர பிரச்சனை தான் இது. இந்த காலதாமதம் காரணம் யாருன்னா நீங்கள் தான். இதை புரிந்து கொள்ள வேண்டும். நேச்ச நிலைகள் தவறு வந்தால் அதை நம்ம குறிப்பிடுவோம், குறிப்பிடும் போது அதை சொல்லுவோம், இது காட்டுது, இதெல்லாம் சரி பண்ணிக்கணும், இல்லை அதுக்கு வழிமுறைகள் நம்ம செய்து தருவோம். அது செய்து கொண்டு நம்ம சொல்கிற தான தர்மங்கள், நோன்புகள், மற்ற நிலைகள்லாம் கடைப்பிடித்து செய்யும்போது இறைவனெல்லாம் அது. ஏன்னா இறைவனுக்கு கோபம் தணிக்கக்கூடியதில் ரெண்டு, ஒன்று நோன்பு, விரதம் சொல்கிறோம் இல்லையா, அது நோன்பு. இன்னொன்று தர்மம். தர்மம் என்பது இறைவனோட கோபத்தை தணிக்கும். இதெல்லாம் அதிகம் அதிகம் செய்யணும். இத்தோடு நம்ம வந்து வழிமுறைகள் ஏதாவது சிக்கல் இருக்குன்னா நம்மளிடம் வரும்போது அதுக்கு நம்ம வழிமுறையை சொல்கிறோம். ஆனால் நான் சொல்கிற வழிமுறைகள் பின்பற்றி செய்யணும், அதுதான் முக்கியம். இது எதற்கு நம்ம வந்து இவ்வளோ தெளிவாக சொல்கிறோம்னா, இன்றைக்கி நைன்டி எயிட் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேர்கள் என்பது தீய சக்தியினால், தீய சக்திக்கு ஆட்பட்டு, அது நல்லது இறைவன் வழியாக வரும், தீயது வந்து ஷாய்தான் சாத்தான் வழியாக வரும். ஷாத்தான் என்பது ஏமாத்துக்கு எல்லா வேலையும் செய்வான். நம்ம நல்லதாக இருக்க மாதிரி தான் தெரியும், கடைசியிலே தான் அது வந்து பிரச்சனை புரியும். ஆகையால் இது என்பது புரிந்து கொண்டு நீங்கள் என்பது இறை கோபத்துக்கு ஆளாகாமல் முதல் நம்மை பாதுகாத்துக் கொள்வது மிக மிக முக்கியம். சில பேர் இறை பக்தியில் இருந்தே இறைவனுடைய நிலையிலிருந்து மாறுபட்டு போனதுக்கு சில சிகருடைய வேலைகளால், அதாவது சூனியம் வைப்பு செய்வதனால் என்ன பாதிக்கப்பட்டது என்பதும் பின்வரும் தொடர்களில் நான் விளக்கம் கூறுகிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.
உலகத்தார் அனைவரும் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் பரவட்டும் இன்ஷா அல்லாஹ். எங்கு சென்றும் தீராத சகல பிரச்சனைகள், சகல தீய சக்திகள், உடல் பிணிகளிலிருந்து பரிபூர்ண விடுதலை. நாம் கூறும் வழிமுறை பிரகாரம் சிறிதும் தவறில்லாமல் செய்து கொள்ளும் எவரும் தோல்வி அடைவதில்லை. இது Noorani nivarthi, கடலூர் மாவட்டம். நேரில் வர இயலாதவர்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி நாம் சொல்லும் கட்டணம் கட்டி கட்டண ஆலோசனை பெற்று உங்களோட பரிகார முறை தெரிந்து கொண்டு அது பிரகாரம் பொருள்கள் நீங்கள் வாங்கி கொடுத்து செய்தாலும் செய்து ஃப்ரீயாக பார்த்துக்கொள்ளலாம். அல்லது அதுக்குரிய கட்டணம் செலுத்தி அந்த பொருள் நாம் வாங்கி உங்களுக்கு செய்து தருவோம். கூறும் வழிமுறை பிரகாரம் செய்து கொள்ளவும் இன்ஷா அல்லாஹ். இது Noorani nivarthi. ஆன்லைன் மூலம் தொடர்பு கொள்பவர்களுக்கு நாம் கொடுக்கும் நம்பரில் தொடர்பு கொண்டு நாம் கூறும் வழிமுறை செய்து கொள்வோம். நேரில் வர விருப்பம் உள்ளவர்கள் அப்பாயின்மெண்ட் போட்டுக்கொண்டு அந்த அப்பாயின்மெண்ட் வீணடிக்காதீர்கள். ஏன்னா கொரோனா காலத்துக்கு பிறகு நம்ம வந்து அதிகபட்சம் யாருக்கும் அனு அனுமதி தருவதில்லை. கொரோனாவுக்கு பிறகு நம்ம வந்து இப்போ நேரடியாக பார்ப்பது மிகவும் மிகவும் குறைத்து விட்டோம். ஏன்னா இன்னும் நோய் தீரவில்லை, நோய் மறைக்கப்பட்டு தான் இருக்குதா, நோய் தீரவில்லை. ஆகையால் அப்பாயின்மெண்ட் ஒன்று வாங்கினால் அதை கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளவும். உங்களுக்கு தரக்கூடியது ஒன்றொன்றும் நம்மளோட பொன்னான நேரத்தை உங்களுக்காக நாம் செலவிடுறோம் என்றால் உங்களுக்கும் நிவர்த்தி அடையணும், எங்களுக்கும் நல்ல பேர் வரணும் என்பதற்காக தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளவும், பெல் பட்டன் அழுத்தி அதிகம் அதிகமாக ஷேர் செய்யவும், தொடர்ந்து நம் நிகழ்ச்சியை பார்க்கவும். விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் போடுகிறோம். மாந்திரம் எது உண்மையாக போய் அதுவும் தெரிந்து கொள்ளவும்.